திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் வனைமுளை மடந்தை பாதியே வரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்தயனுமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தமேவிய சீராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழருளிவாட்டு தந்தை அவர்களுடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் நேயர்கள் அனைவருக்கும் UTV Bhakthi தொலைக்காட்சியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் நம்முடைய உளம் கனிந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அப்பரடிகள் சொல்லுகின்ற போது விளக்கு என்பது இருள் கெடுக்கக்கூடியது என்று சொல்லுவார். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சொல்லக விளக்காக சோதி உள்ளதாக திகழக்கூடிய இந்த நாளை தீபாவளி திருநாள் என்று நாம் கொண்டாடுகின்றோம். இது பல்வேறு வகையிலே அன்பர் பெருமக்களாலே பல்வேறு வகையாக கொண்டாடப்படுகின்றது. வடபுலத்திலே இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தீபாவளி திருநாளன்று தீபங்களை வரிசையாக ஏற்றி நாம் எப்படி கார்த்திகை திங்கள் நிறநிலா நாளாகிய கார்த்திகை தீபத்தன்று வரிசையாக விளக்குகளை எல்லாம் ஏற்றி வழிபாடு செய்கின்றோமோ அதுபோல வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாள். ஆகவேதான் அதனுடைய பெயர் அவ்வாறு அமைந்திருக்கின்றது. தீப ஆவளி. தீபம் என்றால் விளக்கு, ஆவலி என்று சொன்னால் வரிசை. இந்த அகல் விளக்குகளை வரிசையாக ஏற்றி இங்கே இருக்கக்கூடிய இருள் நீங்குவதைப் போல எங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இருள்களாகிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற வாழ்க்கை வெற்றி, உயர்ந்தாழ் மனப்பான்மை, வஞ்சம், போட்டி, பகை, பொறாமை, ஏற்றத்தாழ்வு, வன்முறை, கலகம் போன்றவையெல்லாம் நீங்க வேண்டும். இந்த விளக்கினுடைய ஒளி எல்லா இடங்களிலேயும் பரவுவதைப் போல எங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் உலகிலேயும் நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, கருத்துடைய கற்பு நெறி, ஈகை, சான்றாண்மை, பண்புடைமை, ஒழுக்கமுடைமை, அருளுடைமை, நேர்மை, வாய்மை, கொல்லாமை, புலால் மறுத்தல், ஆக்கமுடைமை, ஊக்கமுடைமை, போதையின்மை போன்ற நற்பண்புகள் நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் திகழ வேண்டும் என்பதற்கு அடையாளமாக ஏற்றி வடபுலத்திலே இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தீபாவளியை விளக்கினை ஏற்றி வெளியினை எரிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கினை விளக்கும் விளக்குடையார்கள், விளக்கில் விளங்கும் விளக்கவர்தாமே என கொண்டாடுவார்கள். அதே போல நம்முடைய இருவரும் இதிகாசங்களிலே ஒன்றாக திகழ்வது ராமாயணம். அந்த ராமாயணத்திலே ராவணனை வென்று அயோத்திக்கு ராமன் திரும்புகின்ற போது அவரை வரவேற்ற நன்னாளாக அமைவது இந்த தீபாவளி திருநாள். அந்த வரவேற்பினை கொண்டாடக்கூடிய வகையிலே மிகச்சிறப்பான முறையிலே இதுவும் வடபுலத்திலே இருக்கக்கூடிய அன்பர்கள் ராவண நீலா என்று கொண்டாடுகின்றார்கள். நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய முக்கிய மூவாசைகள், மண், பொன், பெண் என்று சொல்லக்கூடிய இந்த மூவாசைகளையும் நீக்க வேண்டும். இல்லையேல் அதற்குண்டான தண்டனையை இறைவன் நல்குவான் என்பதற்கு அடையாளம்தான் ராவணன். ராவணன் ஒரு சிறந்த அந்தணர் குலத்திலே பிறந்தவன், கல்வி கேள்விகளிலே வல்லவர். அவருக்கு ஈடு இணையாக இசைத்துறையிலே யாருமே இல்லை. இத்தனை நல்ல குணங்கள் இருந்தும் கூட, கல்வியும் செல்வமும் வீரமும் வாய்க்க பெற்றாலும் கூட நற்குணம் அவரிடத்திலே இல்லாத காரணத்தினாலே அவர் அழிவை நோக்கி செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதுபோலதான் அத்தகைய அழிவினை செய்வதற்கு இறைவனே இங்கே விண்பளித்து மண் புகுந்து நமக்கு அருளுவான் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதுதான் அயோத்தியிலே ராமபிரானுக்கு மக்களெல்லாம் வீதிகளிலே விளக்கேற்றி கொடுத்த ஒரு வரவேற்பு நன்னால். அந்த நாள்தான் அங்கு அவர்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். அதே போல தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் மிகவும் மகிழ்வார். அதே நேரத்திலே தன் மகன் இழிவை நோக்கி செல்லுகின்றார், மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கின்றார் என்ற போது தன்னுடைய மகனாக இருந்தாலும் அதை அவரை மாய்வை மாய்க்கச் செய்வது என்கின்ற ஒரு பெருங்கருணையை எடுத்த பெருந்தகைதான் நிலமகளாகிய பூமாதேவி. கண்ணனின் மனைவியாக நிலமகளாக பல்வேறு வகையான வரங்களை பெற்று மக்களையெல்லாம் துன்புறுத்தியவன் நரகாசூரன். அத்தகைய நிலமகளின் மகனாகிய நரகாசூரனை வதம் செய்த நாளாக பல இடங்களிலே இந்த தீபாவளி கொண்டாடப்படுகின்றது. நரகாசூரன் வேண்டுதலுக்கிணங்க, நான் அறிந்தோ அறியாமலோ நிறைய பிழைகளை செய்து விட்டேன், இருந்தாலும் என்னை நினைவு கூற வேண்டும். இரண்டு வகையிலே அத்தகைய நினைவு அமைய வேண்டும். ஒன்று, நான் தங்களாலே இன்றைய நாள் வதம் செய்து பெற்றிருக்கின்றேன், இந்த நாளை என்றும் நினைவு கூறக்கூடிய வகையிலே மக்கள் அதிகாலையிலே எழுந்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து நல்ல நீரிலே குளித்து புத்தாடை அணித்து மகிழ்ந்து கொண்டாட வேண்டும். இந்த மகிழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், எங்களுடைய உள்ளம் உடல் அளவிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இதை நரம் என்று சொல்லுவார். நர அகம். நர அகம் என்று சொன்னால் மனிதனுடைய உடல் அளவிலேயே இருந்து கொண்டு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வயப்பட்டு அலைக்கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நீக்கி எல்லையற்றதாகிய அந்த பரம்பொருள் நிலைக்கு இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்கின்ற அப்பருடைய வாக்கினுடைய அடிப்படையிலே நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இத்தகைய இருள் நீங்கியது. நாங்கள் அனைவரும் உலகத்திலே ஒற்றுமையாக, அன்பாக, மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே உலகத்திலே இருக்கக்கூடிய போர், பகை, அச்சம், கலகம், வன்முறை போன்றவையெல்லாம் நீங்கிவிட்டன. இனி நாங்கள் அன்போடும் அரவணைப்போடும் ஆனந்தத்தோடும் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் திகழ்வோம் என்பதை அவர்கள் கொண்டாட வேண்டும் என்று கண்ணனிடத்திலே நரகாசுரன் வேண்டிக் கொண்டான். அந்த வகையிலே தான் நாம் பட்டாசுகள் வெடித்து தீமைகளெல்லாம் நீக்குகின்றோம். பல்வேறு வகையான மத்தாப்பு முதலியவற்றையெல்லாம் ஏற்றி ஒளிமயமாக இரவையும் மாற்றுகின்றோம். அத்தகைய தீபாவளி திருநாளாக நாம் இந்த நாளை கொண்டாடுகின்றோம். சமணர்கள் செல்வத்துள் செல்வமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொருட்செல்வத்தை போற்றக்கூடிய வகையிலே அந்த செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திருமகளே, திருப்பாற்கடலூர் என்று தேவரதுல வருமகளே, உலகமெல்லாம் என்றென்றும் வாழ வைக்கும் ஒரு மகளே, நெடுமால் உரத்தே உற்றி உரம்பெறுது தருமகளே, தமியேன் தலைமீது நின் தாளைவையே என்று சொல்லி அவர்கள் புதுக்கணக்கு தொடங்குவது இந்த மகாலட்சுமியை போற்றி வழிபடக்கூடிய நாளாக அப்படி அமைந்திருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு அன்பர்கள் இந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இருள் நீங்க வேண்டும், மருள் நீங்க வேண்டும், அறியாமை நீங்க வேண்டும், மயக்கம் நீங்க வேண்டும். அதே நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே என்றென்றும் பேரின்பம் திளைக்க வேண்டும், தொண்டு சிறக்க வேண்டும், தனக்கென வாழாது பிறர்க்கென வாழும் பெரும்பண்பு நம்முடைய உள்ளத்திலே தோன்ற வேண்டும் என்பதாகும். ஆகவே இந்த நல்ல நாளிலே நாம் அனைவரும் கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றிலே நாம் மேம்பட்டு உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் ஆகிய பேறுகளை பெற்று வாழ்வாங்கு வாழ அருள்மிகு அம்பலவான பெருமானுடைய இன்னருளையும் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளையும் குருவருளையும் சிந்திப்போம். போற்றியோம் நம சிவாய. தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.